கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட வெங்கத்தூர் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக இன்றைய தினம் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து எங்களுடைய ஊராட்சி பகுதிகளில் நடைபெறுகின்ற அதிகாரிகளுடைய அவல நிலையை வலியுறுத்த வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்தபோது காலை 10:30 மணி முதற்கொண்டு 1:30 மணி வரை நாங்கள் இங்கே இருக்கின்றோம். காலை மனுக்களை பெற்றுக்கொண்ட உதவி ஆட்சியர் எதுவுமே பார்க்கல. அந்த மனு ஒரு 4-5 மனு கொடுக்குறோம், அந்த மனு எதுவுமே பார்க்கல, அப்படியே வாங்கி வச்சுட்டு நீங்கள் கிளம்புங்கிறாருங்க. அப்போ எங்களுடைய கோரிக்கைகளை யார் எடுத்து சொல்லுது? குறை தீர்ப்பு நாள் என்பது எங்களுடைய குறைகளை மாவட்ட ஆட்சியர், இந்த மாவட்டத்திற்கு முதன்மையான அதிகாரி மாவட்ட ஆட்சியர் அவரிடத்தில் எடுத்துரைக்கின்ற போது அதற்கு ஒரு தீர்வு காணும் என்கின்ற ஒரு அடிப்படையில் நாங்கள் வந்துட்டுருக்கோம். இப்போ போன வாரம் விடுமுறை, வருகின்ற அடுத்த வாரம் பொங்கல் விடுமுறை, மாவட்ட ஆட்சியர் நாங்கள் சந்திக்க முடியாது. ஆக எங்களுடைய பிரச்சனைகளை, மக்கள் பிரச்சனைகளை எடுத்துரைப்பதற்காக நான் வருகின்ற போது இங்கு இருக்கின்ற ஒரு சில அதிகாரிகள் எங்களை மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்துகிறார்கள். அதே போன்று மனுக்களை உரிய முறையில் பெற்று சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடத்தில் எதுவும் அவங்க கேட்குறதே கிடையாது, அப்படியே வாங்கி வச்சுட்டு அங்கே அனுப்பிடுதுங்க. இப்படி இருந்தால் எப்படி நிர்வாகம் நடக்கும்? எங்கள் ஊராட்சியில் ஊராட்சி பணி மிகப்பெரிய ஒரு ஊராட்சி. அந்த ஊராட்சி பணியை செய்யறதுக்கு ஒப்பந்ததாரர்கள் தயங்குறாங்க வந்து ஊராட்சியில் பணி செய்கிறதுக்கு. 2020-21 ஆண்டுக்கான தேசிய மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் மேற்கொண்ட பணி 14 லட்சம் ரூபாய் இதுவரையில் இதுக்கு நிதி வழங்கப்படவில்லை. அப்பொழுதிருந்த அந்த பொறியாளர் அவர்கள் இன்று வரையில் இந்த மெஷர்மெண்ட் புக்கில் கையெழுத்திடாமல் கையொப்பமிடாமல் எங்களிடத்தில் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். 4 ஆண்டு காலமாக நடைபெறவில்லை, இந்த பணிக்கான நிதி வழங்கப்படவில்லை. இப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி நாங்கள் வந்து அந்த ஊராட்சியை வளர்ச்சி அடைய செய்ய முடியும்? ஊராட்சி வளர்ச்சி அடைய வேண்டும் என்று அரசாங்கமும் முதலமைச்சர் அவர்களும் கோரிக்கை வைக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஊராட்சியை வளம்படுத்த வேண்டும், மக்களை வளர்ச்சி பாதைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற முன்னெடுப்பு எடுத்துக்கின்ற போது இது போன்ற அடிமட்டத்தில் இருக்கின்ற இந்த அதிகாரிகள் செய்கின்ற தவறு அரசுக்கும் அவபெயரை உண்டாக்கும் என்கிற காரணத்தினால் இங்கே மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இதை வலியுறுத்துவதற்காக நாங்கள் வந்தோம். அதுவும் எங்களால் இப்பொழுது நடைபெறவில்லை. அடுத்த கட்டமாக நாங்கள் முதலமைச்சர் அவர்களிடத்தில் தலைமை செயலகத்துக்கு மனு அனுப்புகின்ற போராட்டத்தையும் மனு அனுப்புகின்ற அந்த பணியை மேற்கொள்வோம். அதேபோன்று வாரம் ஒரு முறை திங்கட்கிழமை மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம். இந்த கூட்டத்தில் அன்றைய தினம் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கின்ற காரணத்தினால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சென்று விடுகிறார்கள். ஆகவே அரசாங்கம் அந்த மனு பெறுகின்ற அந்த நாளிலே எந்த நிகழ்வும் இல்லாமல் மக்களை சந்திக்கின்ற ஒரு நிகழ்வாக மட்டும் இங்கே இருக்க வேண்டும்.